எம்னவுனல் மாஊன் என்ன சொல்றான் அல்லாஹ்? அரை தல்லதி யுகதிபு ஃபதாலிகல்லதி வலா யஹல்லு ஃபவைலு லில் முஸல்லீன். தொழுகையாளிகளுக்கு நரகம். நம்மெல்லாம் தொழுகையாளி, தொழுக சொன்ன அல்லாஹ் நம்மளை பார்த்து சொல்றான் தொழுகையாளிக்கு நரகங்கிறான். ஏன் யோசிச்சு பாருங்க. இதைத்தான் அங்கே சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா ஸலாத்தன் லிமன் லா ஸகாத் லஹு. புரியுதா உங்களுக்கு? முஸல்லினா என்ன? தொழுகையாளி. வயல்னா என்ன? கேடு. இந்த உலகத்திலையும் கேடு, மறுமையிலையும் கேடு. ஏன்? ஏழைகளுக்கு வாழ்வாதாரம் வழங்க மாட்டான், தொழுவான். அனாதைகளை ஆதரிக்க மாட்டான், தொழுவான். அத்தகைய தொழுகையாளிகளுக்கு கேடு. இவர்கள் தான் பொடுபோக்காய் தொழுகிறார்கள், இவர்கள் தான் பிறர் பார்க்க தொழுகிறார்கள். நான் தொழுகையாளின்னு சொல்லணுங்கிறக்காண்டி தொழுகிறார்களே ஒழிய, வெறும் இந்த அஞ்சு நேரம் தொழுதுட்டு நான் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறவர்களை பற்றி அவர்களுக்கு தான் இதை சொல்றது. ஆனால் அவர்கள் என்ன செய்யணும்? ஜக்காத்துக்கு கொடு தகுதி இருந்தால் கொடுக்கணும். என்ன செய்ய முடியுமோ ஏழைகளுக்கு செய்யணும், தொழுகணும். இந்த ரெண்டும் சேரணும். எம்ன உணல் மாவுன், அற்ப உதவியாகிய ஜக்காத். அலி அல்லாஹ் ரிவாயத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்றாங்க, இப்னு உமர் சொல்றாங்க. இவையெல்லாம் எஸ் எஸ் அப்துல் காதிர் பாக்கவி பன்னுலாசுடைய அந்த தப்சீர்ல எடுத்து சொல்றாங்க. மாவுன்னா அற்ப காசு, அது கூட கொடுக்க மாட்டான்னு சொல்லல. அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா? ஒருத்தர் கொடுத்தாருன்னா, ஏப்பா நீ ஜக்காத்தை பைத்துல் மால்ல கொடுக்குற, உன் கையால கொடுத்தா உனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும், கொடுக்காதேன்னு சொல்றான் பாருங்க. அவனை பத்தி தான் அல்லாஹ் சொல்றான். தடுப்பவன் எம்ன உணல் அற்ப உதவியை தடுப்பக்கூடிய அற்ப உதவி. பத்து லட்சம் ரூபாயில பதினையாயிரமோ இருபதாயிரமோ ஒரு அற்ப உதவி. இதை போய் நீ ஏன் பைத்துல் மால்ல கொடுக்குற? உன் கையால கொடு, உன் சொந்தக்காரனுக்கு கொடு. சொந்தக்காரர்களுக்கு ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரத்துலேருந்து எடுத்து கொடு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் ரொம்ப தெளிவா. அதாவது உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், உறவினர்களுக்கும் பெற்றோர்னா உற்றார். நான் காலையில் நீங்கள் வீட்டுக்கு ஒரு மட்டன் வாங்குறதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா தூக்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதுவும் சதக்கா. எதுவும் சதக்கா. உங்க மனைவிக்கு நீங்க சீலை வாங்கி கொடுத்தீங்கன்னா சதக்கா. புரிஞ்சுக்குங்க, இதுதான் சதக்கா. ஜக்காத் அவர்களுக்கு அல்ல, மனைவிக்கோ இல்லையோ. ஆனா என்னன்னா, நம்முடைய புகா புகாரி ஷரீஃபில் நூற்றி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தோராவது ஹதீஸ், நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ், ஏழு ஹதீஸ் இருக்கு. இந்த ஏழு ஹதீஸ் மட்டும்தான் உறவினர்களுக்கு ஜக்காத்துன்னு தலைப்பு போட்டு வரும். இங்கே புகாரி ஷரீஃப் இருந்தால் நான் உங்களுக்கு எடுத்து காமிப்பேன், பார்க்கலாம், நீங்கள் போய் பார்க்கலாம். ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து அறுபத்தி ஏழு வரை நோட் பண்ணிக்கோங்க, பாருங்க. உறவினருக்கு ஜக்காத்துன்னு போட்டு கீழே வர ஹதீஸ் எப்படி தெரியுமா இருக்கும்?
அபூதல்ஹா அலி பீரோஹா தோட்டத்தை போய் லன் தனாலுல் பிர் ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் வசனம் இறங்குது. என்ன அர்த்தம்? நீங்கள் நன்மை அடைய முடியாது நீங்கள் விரும்பியவற்றை கொடுக்காத வரை. இதை பார்த்தோன்னு பதறிட்டாரு. பீரோஹா தோட்டங்கிறது மினரல் வாட்டர் தண்ணி, ரசூலுல்லாவுக்கு பிடிக்கும், ஊருக்கே பிடிக்கும், அற்புதமான தோட்டம். எனக்கு பிடிச்ச தோட்டத்தை நான் கொடுக்கலாம், நான் எப்படி நன்மை பெற முடியும்? இந்தாங்க தோட்டத்தை நீங்க வச்சுக்கன்னு யார்கிட்ட சொல்றா? ரசூலுல்லாட்ட சொல்றாங்க. இப்போ நம்ம மாதிரி தலைவர் இருந்தா என்ன சொல்லுவோம்? சரி என் பேரில் எழுதிருன்றோம். நீங்க ரொம்ப பேர் எழுதிட்டு இருக்காங்க இல்லையா, எழுதிருன்றோம். என்ன செஞ்சாங்க தெரியுமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அவ்வளவு பிரியமான தோட்டம், நம்பர் ஒன் தோட்டம் மதீனாவில். உறவினர்களுக்கு கொடு, நீ உறவினர்களுக்கு கொடுத்தால் அஜ்ரானி, ரெண்டு நன்மை. யாருக்கு ரெண்டு நன்மை? உறவினர்களுக்கு கொடு. இது ஹதீஸ். இது எப்படி ஜக்காத் ஆகும்? இது சதக்கா. அப்படியே முழு தோட்டத்தையும் கொடுத்தது. ரெண்டரை பர்சன்ட் கொடுக்கல, அஞ்சு பர்சன்ட் கொடுக்கல. புரியுதா உங்களுக்கு? இன்னொரு ஹதீஸ், அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்க? அவர் ஏழை, அவர் மனைவி பணக்காரி. இன்னைக்கும் பல பேர் இருக்காங்க, அந்த காலத்தில் இருந்தாங்க. மனைவி பணக்காரி, அவர் ஏழை. ஏன்னா மகரை மொத்தமாக வாங்கிட்டாங்கன்னா அப்புறம் என்ன ஆகும்? மாப்பிள்ளை என்ன செய்வார்? ஏழையா இருப்பார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு குத்துபால சொல்றாங்க, பெண்களே உங்களை நான் நரகத்தில் கண்டேன், தர்மம் செய்தாவது நீங்கள் பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொர்க்கத்திற்கு வாருங்கள், நரகத்தை விட்டு வெளியேறுங்கள் சொல்றாங்க. உறவினர்களுக்கு கொடுங்க, உங்களுக்கு ரெண்டு நன்மைங்கிறாங்க. இதை கேள்விப்பட்டவொடனே அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹுடைய மனைவிக்கு சந்தோஷம். நேராக வர்றாங்க. யார்கிட்ட? கணவன்கிட்ட வர்றாங்க. இந்த பாருங்க இப்படி சொல்றாங்க, நீங்க புருஷன் தானே, என் சதக்கா உங்களுக்கு கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. ஏன் உங்களுக்கும் உங்க முதல் மனைவிக்கு பிறந்தவங்களுக்கு கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. நான் கேட்க மாட்டேன் ரசூல்லாட்ட போய், நீயே போய் கேளு. இந்த அம்மா நேராக போய் கேட்குறாங்க. மூணு ஹதீஸ் இருக்கு, நான் சொல்ற ஹதீஸ் மூணு ஹதீஸ் இருக்கு. எதுல? சுரே அதாவது புகாரி ஷரீஃபில் கேட்குறாங்க. நேராக போகிறாங்க ரசூல்லாட்ட. அந்த அம்மா பணமாச்சே, அவர் சாதாரண விஷயமா, பத்து இருக்காத்து கூட தொழுதுனா தொழுதுருவோம் நம்ம. பணத்தை ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து பொது வாழ்க்கையில் கொடுத்தா கொடு கொடுத்துருவோமா? போய் புருஷனுக்கு தானே கொடுக்க போகிறான், கேட்க போகிறாங்க. அங்கே போனால் பிலால் ரலி நிற்கிறாரு. நான் வந்து அதை சொல்ல வேணாம், ரசூல்லாட்ட போய் இந்த விஷயத்தை கேட்டுவாங்க, என் கணவருக்கு கொடுக்கலாமா மனைவி? அப்போ சொல்கிறாங்க. நேர பிலால் ரலிலா உள்ளே போகிறாரு. ரசூல்லா சும்மா இருப்பாங்களா? யார் என்னன்னு விசாரிச்சுட்டாங்க. விசாரிச்சு இன்னாருடைய மனைவியா, அவங்களுக்கு போய் சொல்லு, அவர் புருஷனுக்கு கொடுத்தா ரெண்டு நன்மை. எத்தனை நன்மை? அஜ்ரானி. இது ரெண்டாவது ஹதீஸ். மூணாவது ஹதீஸ், உம்மு சலாமா ரலிலாவுக்கு முதல் கணவர் மூலமாக குழந்தைகள். அவங்க ரசூல்லா கணவர் இப்ப ரசூல்லாட்ட கேட்குறாங்க, யார் ரசூலுல்லா, என்னுடைய முதல் கணவருடைய குழந்தைகளுக்கு நான் சதக்கா செய்யலாமா, தர்மம் செய்யலாமா? தர்மம் தான் வரும். அந்த ஹதீஸ் புக்கை போய் பாருங்க.
திரும்பவும் நான் சொல்றேன், சஹீஹ் புகாரி அதே முஸ்லீம்ல சரியா வரும். முஸ்லீம்ல அந்த உறவினருக்கு ஜக்காத்துன்னு வராது. இது ஒரு மனித தவறு. அதை பார்த்துட்டு நம்மள பல பேர் நான் உறவினருக்கு ஜக்காத்து, முத அது ஓம் பணமே இல்லையாப்பா. பத்து லட்சம் ரூபாயில இருபதாயிரம் யார் பணம் இல்லை? சொன்னல, நம்ம பணம் இல்லை. யார் பணம் அது? அல்லாஹ்வுடைய பணம். அதை எடுத்து நீங்க எப்படி கடத்தேங்காய் எடுத்து வழி வழியில உள்ளவர் உடைக்க முடியுமா? அடுத்தவங்க பொருளை எடுக்க முடியுமா? அப்ப அல்லாஹ்வுக்கு எவ்வளவு கோபம் வரும். அதனாலதான் குர்ஆன்ல தண்டனையை நேரா அறிவிக்கிறான். மற்ற கடமைகளுக்கு தண்டனையை நேரா அறிவிக்கல. எப்படின்னு சொல்லல அல்லாஹ். குர்ஆன்ல ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சுல அல்லாஹ் சொல்றான், எந்த ஜக்காத்தை நீ கொடுக்கலையோ அந்த ஜக்காத்தை உருக்கி உன்னுடைய விழாவிலும் முதுகெலும்பிலும் குத்தப்படும். குர்ஆன் சொல்லுது. நோன்பு வைக்கலாம் உனக்கு இந்த தண்டனை நேரடியா சொல்லல, ஹஜ்ஜு சொல்லல நேரடியா, தொழுகைக்கும் நேரடியா தண்டனை சொல்லல, மறைமுகமா இருக்கு. நேரடியா ஜக்காத்துக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டது பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, ஹம்சீன் அல்ஃபசனத்தின் எழுபதாவது அத்தியாயத்துல நாலாவது வசனம், ஜக்காத்தை அதுக்குள்ள ஹதீஸ் வருது, ஜக்காத்தை செலுத்தாத மூமினுக்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகால்கள் நரக வேதனை. அந்த பேப்பர் நான் எடுத்துட்டு வரல. தர்ஜ தர்ஜமான ஒரு புக்கு இருக்கும், மூணு உலமாக்கள் டிரான்ஸ்லேட் பண்ணது, அப்துல் வஹாப் பாக்கவி, நிசாமுதீன் மன்ஃபை, அப்புறம் ஆர் கே பாக்கவி. இந்த மூணு பேர் உங்களுக்கு தெரியும். இந்த மூணு பேருடைய தர்ஜமா போய் படிங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். பைபிள்ல என்ன வருது, அதர்வண வேதத்தில் என்ன வருது, எல்லாமே அதுல இருக்கு, போய் படிக்கணும். அதுல சொல்லப்படுது, அதாவது இந்த ஐம்பதாயிரம் வருஷம் மூமினுக்கு எதுக்கு முன்னால தண்டனை? தீர்ப்புக்கு முன்னால. எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம மூமினா இருக்கோம், இந்த தண்டனை நமக்கு தேவையா? இந்த அல்ப காசு எவ்வளவு? பத்து லட்சம் ரூபாயில இருபதாயிரம் அல்லது பாஞ்சாயிரம் அல்லது இருபத்தி ஐயாயிரம். சிலர் நம்ம எனக்கு வேணாம், என் செலவை நானே பார்த்துக்கிறேன்னா இருபத்தி ஐயாயிரம் தூக்கி கொடுத்துட்டோம் சொன்னா நம்முடைய தொழுகை, நம்முடைய வணக்க வழிபாடுகள், மறுமையில நம்முடைய வெற்றி. இதுதான் ஜக்காத். புரிஞ்சுட்டீங்களா ஜக்காத்? இப்ப திரும்ப நான் குர்ஆன் வசனத்துக்கு வர்றேன். ஹுத் மின் மல் அம்வாலியும் சதக்கா, ஜக்காத்தை எழுது, நீ சுத்தமாவ, உன் பொருள் சுத்தமாகும். அடுத்த வார்த்தை துதாஹிரும் துஸக்கிஹிம் பிஹா, உன் பாவம் அழிந்து நீ பரிசுத்தவானா மாறுவ.